குமார், நான் திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அடுத்த மல்லவண்டா பகுதியை சார்ந்தவன். நான் ஒரு பி பட்டதாரி. இப்போது என்னோட நண்பர் ஹரிகரன் சொல்லிட்டு மல்லவண்டா பகுதியை சார்ந்த ஹரிகரன், அவர் நியூசிலாந்தில் வேலை செய்யறதா சொல்லி எங்கே நிறைய வேகன்சி இருக்குது, ஸோ அதனால் நீங்கள் வந்துரு, எங்கள் மாதம் வந்து 1.5 லட்ச ரூபா சேலரின்னு சொன்னதுனால நான் என்ன பண்ணேன், அவரை நம்பி சரி ஒரு 7-8 வருஷமாக பழக்கம், சரி நண்பன்ற முறையில் சரி நான் வந்து என்னோடய வேலைக்காக நான் ரெடி பண்ணேன். அதுக்காக அப்போலோவில் மெடிக்கல் போட்டிருந்தார். மெடிக்கல் அப்பாயின்மெண்ட் முடிஞ்சதுக்கப்புறமா அவருக்கு நான் பணம் கட்டியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா வேலைக்கான டாக்குமெண்ட் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு 11 டாக்குமெண்ட் அனுப்பிச்சார். அது எல்லாமே நான் எம்பசிக்கு அப்ளை பண்ணி எல்லாமே வெரிஃபை பண்ணதில் இன்னும் அப்ரூவல் மட்டும் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். சார் அந்த சமயத்தில் வந்து எனக்கு விமான டிக்கெட் போட்டார். டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி 2024 2023 கிளம்புற மாதிரி எனக்கு டிக்கெட் போட்டார். அதை பார்த்து என்னோட சொந்தக்காரங்க எல்லாமே ரெஃபர் பண்ண சொன்னார். இந்த மாதிரி கஷ்டமான சூழ்நிலை இருக்கிற குடும்ப ஆளுங்களை மட்டும் உங்கள் சொந்தக்காரங்களை மட்டும் இதில் எடு. ஸோ அவங்க எல்லாமே வெளிநாட்டுக்கு போனாங்கன்னா 20,000 30,000 தான் சம்பாதிக்கிறாங்க. இங்கே நியூசிலாந்துக்கு வந்தாங்கன்னா 1.5 லட்சம் 2 லட்சம் சம்பாதிக்க முடியும். கண்டிப்பாக நாளைக்கு நல்லா நல்லா வாழ்வாங்க உங்கள் ஊருங்க எல்லாருமே அப்படின்னு சொன்னதுனால நான் என்ன பண்ணேன்னா, எங்கள் சொந்தக்காரங்க யாரெல்லாம் விருப்பப்படுறாங்களோ அவங்களுக்கு எல்லாமே டாக்குமெண்ட் மூவ் பண்ணேன். நான் என்ன ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணணும் அதே ப்ரொசீஜர் தான் அவங்களும் ஃபாலோ பண்ணாங்க. கடைசியில் லேட்டாக லேட்டாக அவங்ககிட்ட கேள்வி கேட்கும்போது இந்த மாதிரி இமிகிரேஷனில் ப்ராப்ளம் இருக்குது, இப்போதைக்கு போக முடியாது, துபாய் மூலியமாக தான் போக முடியும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு எங்கள் ஆளுங்களை ஒரு 8 பேரை மட்டும் துபாய்க்கு அமுச்சு விட்டேன் அவங்க சொன்ன மாதிரி. ஸோ 8 பேரை அமுச்சு விட்டு 2 வாரத்துக்குள்ளே வந்து அவங்க நியூசிலாந்துக்கு அனுப்புறேன்னு சொன்னாங்க. நியூசிலாந்துக்குள்ளே அனுப்பல. அப்பயும் நான் அவங்களோட வாக்குவாதத்தில் ஈடுபட்டேன். எனக்கு அமௌண்ட்டை கொடுத்துருங்க, என்னால் ப்ரெஷர் ஹேண்டில் பண்ண முடியல, எல்லாருமே எங்கள் சொந்தக்காரங்க, வீட்டை சுற்றி இருக்கிறவங்க, இப்போ நான் ஏதோ நான் மோசடி பண்ண மாதிரி அவங்கள பார்த்துட்டு இருக்காங்க, எனக்கு தயவு செஞ்சு இதுக்கு ஒரு விடிய காலம் கொடுத்துருங்க, எனக்கு அமௌண்ட்டை கொடுத்துட்டீங்கன்னா இந்த விஷயத்துல வெளியே வந்துடுறேன்னு சொன்னேன். அவங்க திரும்ப திரும்ப மறுப்பு தெரிவிச்சாங்க. மறுப்பு தெரிவித்து திருப்பியும் கனடா அனுப்புகிறேன், யூகே அனுப்புறேன்னு சொல்லிட்டு நிறைய ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணாங்க. கடைசியில் எனக்கு ஜூன் மாதம் தெரிய வருது, இவங்க எல்லாமே ஒரு நியூசிலாந்துக்கே போகாமல் பணம் மோசடி செஞ்சது எல்லாம் ஃபேக் டாக்குமெண்ட் ரெடி பண்ணது எல்லாமே இவங்க கும்பகோணத்தில் உட்காந்து ரெடி பண்ணியிருக்காரு. அது முக்கியமாக வந்து அந்த ஹரிகரன் அப்படின்றவரும் ரஞ்சித்ன்றவரும் தான் இந்த ஃபேக் டாக்குமெண்ட்டுக்கு உடந்தையாக இருந்திருக்காரு. அதில் இதுக்கு எல்லாமே ஆப்ரேட் பண்ணவர் யாருன்னா ஜேவால் ரஹ்மான். அவர் வந்து கும்பகோணத்தை சேர்ந்த ஆடுதுறை மாவட்டத்தை சேர்ந்தவர் தான் அவர். ஸோ இதில் இதுக்கு நான் பாதிக்கப்பட்டு இதில் எஸ்பி ஆஃபீஸில் நான் வந்து கடந்த ஆகஸ்ட் மாதம் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தேன். அந்த கம்ப்ளைண்ட் பேரில் வந்து விசாரணை செஞ்சதில் ஏன் மேலே எந்த தப்பும் இல்லை, எல்லாம் டிரான்சாக்ஷன் கிளியராக இருக்குது, எல்லாமே அவங்களுக்கு போயிடுச்சுன்றது வெளிப்படையாக அவங்களுக்கு தெரிஞ்சது. ஆனால் இருந்தாலுமே அவங்க 2 பேரும் அப்ஸ்காண்டிங்கில் இருந்ததுனால எனக்கு தேவையில்லாமல் என்னை வந்து இப்போது ஒரு கஷ்டமான சூழ்நிலை அனுபவிச்சு வச்சுட்டாங்க. இப்போயும் நான் திரும்ப பெட்டிஷன் கொடுக்கறது வந்ததுக்கு காரணம் என்னென்னா, எனக்கு இதுக்கு நீதி கிடைச்சாகணும். அவங்க அப்ஸ்காண்டிங்கில் இருக்கிறவங்க கண்டிப்பாக கைது செஞ்சு எங்களுக்கு பணத்தை திருப்பி கொடுத்தா மட்டும்தான் எங்களுக்கு நிம்மதி. எங்களுக்கு இதனால் ரொம்ப மன உளைச்சல் ஆயில இருக்கேன். ஏன்னா இப்போது நானும் இந்த பாதிக்கப்பட்ட ஒரு ஆள் தான். ஆனால் நான் குடும்ப ரீதியாகவும் இந்த சொந்தக்காரங்க ரீதியாகவும் மூஞ்சில் முடிக்க முடியாத அளவுக்கு நான் ரொம்ப வேதனை அனுபவிச்சுட்டு இருக்கேன். கண்டிப்பாக என்ன மாதிரி ஒரு சூழ்நிலை சத்தியமாக யாருக்கும் வரக்கூடாது. கண்டிப்பாக என் பணத்தை மீட்டு கொடுத்தே ஆகணுன்ற ஒரு காரணத்துக்காக தான் இங்கே நாங்கள் போராட்டத்துக்காக வந்திருக்கிறோம். எஸ்பி மேடம் பார்த்தோம், பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். கூடிய சீக்கிரம் எங்களுக்கு இந்த ஒரு முடிவு தெரிஞ்சாகணும். எங்களுக்கு பணம் வாங்கி உண்மை எல்லாருக்கும் தெரிய வரணும். அவங்க அப்ஸ்காண்டிங் ஆனவங்கள கிட்டத்தட்ட ஒரு 3.5 கோடி ரூபாய் அவங்களுக்கு அக்கௌண்ட் மூலியமாக டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்கேன், ஜியோல் ரஹ்மான் மற்றும் ஹரிகரனுக்கு.
எவ்வளோ அமௌண்ட்டு?
ஸோ அவங்க எல்லாமே அப்ஸ்காண்டிங்கில் இருக்காங்க. தயவு செஞ்சு அவங்களை கைது செஞ்சு அந்த பணத்தை ரெக்கவரி கொடுக்குற மாதிரி நான் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஒரு ஆளுக்கு எவ்வளோ? ஒரு ஆளுக்கு எவ்வளோ?
6 லட்ச ரூபா ஒரு ஆளுக்கு. இந்த அப்ஸ்காண்டிங்கில் இருக்கிற முக்கியமான 2 குற்றவாளிங்க யாருன்னா, உங்க ஃபோட்டோவில் காமிக்கிறவங்க தான். இவர் தான் ஜெவால் ரகுமான். இவர் தமிழ்நாடு ஃபுல்லாக கிட்டத்தட்ட 1000 பேருக்கு மேலே 80 கோடி ரூபா 100 கோடி ரூபா வரையும் மோசடி பண்ணியிருக்காரு. இவர் இறந்துட்டதா வந்து டெத் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்காங்க. ஆக்சுவலாக அவர் வந்து அவர் இறக்கலை, இவர் மாதிரி இருக்கிற ஒரு அனாதை பாடியை எடுத்து அந்த மாதிரி ஆள் மாறாட்டம் பண்ணதாக தான் எல்லா எவிடன்ஸும் இப்போ வந்திருக்கு. ஸோ ரெண்டாவது ஆள் யாருன்னா இவர் தான். இவர் பேர் தான் வந்து ஹரிகரன். இவர் தான் முழுக்க முழுக்க என்ன காரணமே. நான் இந்த நிலைமையில் இருக்கிறதுக்கு எங்கள் சொந்தக்காரங்க, எங்கள் ஃபேமிலி எல்லாருமே இந்த நிலைமையில் இருக்கிறதுக்கு காரணம் இவர் மட்டும்தான். இவர் நினச்சிருந்தா இந்த குற்றத்தை வந்து தடுத்திருக்கலாம். பட் இவரு அந்த குற்றத்துக்கு உடந்தையா இருந்ததுனால தான் இப்போது கிட்டத்தட்ட ஒரு 60 பேரோட வாழ்வாதாரம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. கண்டிப்பாக இதுக்கு சொல்யூஷன் கிடைச்சே ஆகணும். அது எந்த நிலைமைக்கு போகிறதுக்கும் நாங்கள் தயாராக இருக்கோம். தயவு செஞ்சு இது ரெக்கவர் பண்ணி கொடுக்குற மாதிரி பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.